ஸ்டாலின் வர்சஸ் சீமானு வர்றது. சீமான் எட்டு சதவீதத்தில் இருக்கக்கூடிய சீமான் நாற்பத்தி ஏழு சதவீதத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை எதிர்கொள்றாரு. சீமானுக்கு லாபம். இதுதான் உண்மை. சீமானும் என்டிஏயை எடப்பாடி பழனிசாமியை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வளர்வார். அப்போ பொது தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்துட்டு சீமானா தான் சீமானால தான் ஸ்டாலினை எதிர்கொள்ள முடியும்னு சீமான் பின்னாடி போக போறாரா? ஏதாவது சொல்லுங்க. நீங்க சும்மா டக்கால்ட்டி பண்ணி யாரையும் காப்பாற்றிட முடியாது. உண்மையும் நியாயமும் தான் ஜெயிக்கும். ஸோ சீமான் துணிச்சலாக நிற்கிறாரு, அது அவருக்கு லாபத்தை கொடுக்கும். வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு என்கிற அண்ணன் ரஜினிகாந்தோட டயலாக்கோட சின்னத்தோட ஈரோடு கிழக்கில் சீமான் களம் வர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஈரோடுல கிழக்கில் களமாடுவார். அது அவருக்கு இருபத்தாறில் ஒரு பெரிய பூஸ்டை கொடுக்கும். சீமான் தனிச்சு நிற்கிறது மக்கள் வந்து பெருசாக பார்க்காங்க. நம்மள ஒருத்தன் நமக்கானவன், நம்மளை நம்பி நமக்காக நம்ம கொள்கைகளை சொல்லி நம்மளை மட்டுமே நம்பி நிற்கிறான். கூட்டணியை கூட நம்பி போகலை, பணத்தை நம்பி போகலை. கணிசமான மக்கள் வந்து சீமானை ஆதரிப்பாங்க. முப்பத்தாறு லட்சங்கிறது எழுபத்தி ரெண்டு லட்சம் மாட்டு எண்பது லட்சம் மாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உயரதுக்கு வந்து சீமான் தான் லீடருங்கிறத வழி விட்டுட்டு போயிட்டாங்க எடப்பாடி பழனிசாமியும் என்டிஏ. இதில் விஜய் எங்கெங்க வந்தார்? விஜய் ஏதோ ப்ரூடு ஓட்டு வச்சிருக்க மாதிரி அரசியல் தெரியாத கூமுட்டைகள் பேசுகிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க.
இல்லை, அவர் சொல்கிறார் சார், போட்டியும் இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை.
எங்க அவருக்கு ஈரோடு கிழக்கில் ஏதாவது ஓட்டு ப்ரூடு ஓட்டு இருக்கா? ரசிகர்கள் இருப்பாங்க, அவங்க ஓட்டரா மாறிட்டாங்களா?
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கும் தம்பி.
சார், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு naam tamilar katchi வந்து வாக்குகளை பெற்று நாம் மாநில கட்சிக்கான தகுதியை வந்து பெற்றிருந்தாங்க. தற்போது வந்து தலைமை தேர்தல் ஆணையம் வந்து அதுக்கான அங்கீகாரம் வந்து வழங்கியுள்ளது. இந்த மாநில கட்சிக்கான அங்கீகாரம் வந்து நாம் தமிழரின் அரசியல் வரலாற்றில் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது? அதை தொடர்ந்து வந்து அரசியல் களத்தில் இது எந்த அளவுக்கு சார் எதிரொலிக்கும்?
ஒன்று புள்ளி ஒன்று சதவீதத்தில் இருந்த ஒரு கட்சி எட்டு புள்ளி ரெண்டு போச்சுன்னா தொடர்ந்து அவங்க தனிச்சு நிற்கிற பெரிய சாதனை. இந்திய வரலாற்றிலே இது ஒரு பெரிய சாதனை, சீமானின் சாதனை. அவரோட உழைப்பு, துணிச்சல், தன்னம்பிக்கை, வேலுப்பிள்ளை பிரபாகரனோட இமேஜை வச்சு அவர் கள களம் காண்றது எல்லாம் முக்கிய காரணம். ராமானுஜர் சொல்வார், குரலற்ற மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தங்கள் உரிமையை பெற முடியாத மக்கள், பசியப்ப ஜாதிகள், இவர்களோட குரலை ஒலிக்கிறவனுக்கு கடவுள் ஆசி உண்டு. அந்த வகையில் கடவுளின் ஆசி பெற்றவர் சீமான். அவர் இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து அங்கீகாரம் பெற்றிருக்காருன்னா தமிழ் மண்ணில் அதிகாரம் பெறாத வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜ குல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், ஊராளி கவுண்டர், இந்த மாதிரிப்பட்ட சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், முத்தரையர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்கள், இவங்க தான் சீமானுக்கு வந்து இந்த அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க காரணம். இதையும் தாண்டி பறையர் தேவேந்திரகுல வேளாளர், பொது தொகுதியில் பறையர்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள், பதினஞ்சு பறையர்கள், நாலஞ்சு தேவேந்திர வேளாளர்கள், இப்படி வச்சு களமாடுறதும் ஒரு முக்கிய காரணம். நூற்றி பதினேழு ஆண்கள், நூற்றி பதினேழு பெண்கள், அனைத்து தேர்தலிலும் தனித்து போட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் தனிச்சு தான் போட்டியிட போறார். அதே மாதிரி நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண்கள் நிறுத்த போறாரு. பொது தொகுதியில் பறையர் தேவேந்திர குல வேளாளர் நிறுத்த போறாரு. தேவேந்திர குல வேளாளருக்கும் பறையருக்கும் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கணும், அவங்களுக்கு பாதிப்பு இருக்குங்கிறத தான் சொல்ல போறாரு. இன்னைக்கு அவரை சந்திச்சுட்டு வந்தேன். அப்போ நான் வந்து தந்தை பெரியார் மீது மதிப்பு மரியாதை கொண்டவன். அவரோட பாலிசி வேற, என்னோட பாலிசி வேற. நான் சில விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியும். தந்தை பெரியார் உயிரோடு இருந்தால் மோடிக்கு வெற்றியை பாராட்டியிருப்பார். காமராஜரை பெரியார் பாராட்டினார் இல்லையா? வெங்கட்ராமனை மந்திரி சபையில் சேர்த்த காமராஜரை, அஞ்சாறு பிராமணர்களை எம்பியா நியமித்த காமராஜரை வெங்கட்ராமன், இவர் பட்டாபிராமன், ராஜாஜியோட சன்னு கிருஷ்ணகிரியில் நரசிம்மன், தென் மதுரையில் சுப்பாராமன், டிவிஎஸ் டாக்டர் சவுந்தர ராமச்சந்திரன், டி இவர் தென் சென்னையில் ராமசாமி, ஒருக்கா திருச்செந்தூரில் டிடிகே. எப்போ ஒரு தேர்தல்னாலும் அஞ்சு மக்களவை தொகுதி காமராஜ் கேண்டிடேட் பிராமணர் போட்டிருப்பார். நாலஞ்சு பிராமணர்கள் லோக்சபாவுக்கே இருந்தாங்க. அதே மாதிரி ராஜ்யசபாவுக்கு பாதிக்கு மேலே பிராமணர்களுக்கே காமராஜ் வாய்ப்பை கொடுத்தாரு. ராஜகோபாலன் ஒருத்தர் ஏசிசி ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்தார். காமராஜருக்கு பொலிட்டிக்கல் அட்வைசர். அவர் வந்து Rajya Sabha M P, A C general secretary. தமிழ்நாட்டில் இருந்து எதுவும் காமராஜரை மீறி ஏ ராஜகோபாலனை மீறி நெஹ்ருகிட்ட போகாது. நெஹ்ரு தமிழ்நாட்டு விஷயத்தில் எதுவும் சொன்னாருன்னா கட்சி நடத்துகிற நான், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கன்னு ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு காமராஜர். அவர் தன் ஆளாட்டு ஒரு ஏசிசியில் ஜெனரல் செக்ரட்டரியாக போட்டு வச்சிருந்த ராஜகோபாலன் ஒரு பிராமணர். அதே மாதிரி ராஜகோபாலன் மறைந்த போது பொலிட்டிக்கல் அட்வைசர் டு காமராஜர் இந்த ராஜகோபாலங்கிறது அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல மறைஞ்ச போது அவருடைய மனைவி சுசிலா ராஜகோபாலனுக்கு ராஜ்யசபா கேண்டிடேட் கொடுத்தார் காமராஜர். இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள அவர் வந்து இவ்வளவு பிராமணர்களை அவர் முன்னிறுத்தி அரசியல் பண்ணாருன்னா அவர் பிராமணர்களின் ஆதிக்கத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியை அவர் பிடிச்சி, ராஜாஜி எதிர்த்து பிடிச்சி அவர் கண்ட்ரோல் அந்த கட்சியை வச்சு கொண்டு போகும்போது தனக்கு விசுவாசமான பிராமணர்களை, காங்கிரஸ் கட்சிக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் விசுவாசமான பிராமணர்களை அவர் வந்து பெரிய அளவில் என்டர்டெயின் பண்ணார். பெரிய அளவில் அவர் ஊக்குவிச்சார். தொழிலதிபர்களால் கூட அவர் ஆட்சி காலத்தில் இருந்தவங்க டிவிஎஸ், அந்த இந்தியா சிமெண்ட்ஸ் போன்ற பலரும் கூட பிராமண சமூகத்தை சேர்ந்தவருக்கு அவங்க தொழில் தொடங்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் காமராஜ் உதவியதாட்டு பலரும் கருத்துக்களை அன்னைக்கு சொல்லுவாங்க. அந்த காமராஜரை பெரியார் வந்து ஆதரிச்சார். அப்போது நான் கேட்பேன், மோடி வந்து இன்னைக்கு அப்பர் காஸ்ட்காரங்க தானே, அங்கே இந்திரா காந்தி, நெஹ்ரு, ராஜீவ்காந்தி, மன்மோகன் சிங் சத்ரி, குஜரால் சத்ரி, மொரார்ஜி பிராமணர், வாஜ்பாய் பிராமணர், இப்படி வந்து அப்பர் காஸ்டுக்காரங்களே பிரைம் மினிஸ்டராட்டு இருந்த அந்த இடத்துக்குள்ள ஒரு பிசி, ஒரு ஓபிசி, இழிவான சமூகம்னு செக்கில் எண்ணெயாட்டி புனிதமான இடங்களுக்கும் கோயில்களும் கொடுக்கறது ஒன்றும் இழிவான தொழில் அல்ல. ஆனால் அது இழிவான தொழில்னு மணிசங்கர் ஐயர், இவங்க பிரியங்கா காந்தி, இவங்களால் விமர்சிக்கப்படக்கூடிய மோடியை தந்தை பெரியார் உயிரோடு இருந்தால் குலங்கோத்திரம் பார்க்குறவனெல்லாம் எப்படி சொல்வாரோ அந்த மாதிரி திட்டி காமராஜரை பாராட்டின மாதிரி பெரியார் உயிரோடு இருந்தால் மோடியை பாராட்டியிருப்பார் கருத்தை நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடியவன் தான். அந்த வகையில் பெரியாரை பற்றிய சீமானுக்கு கருத்தும் என்னோட கருத்தும் வெவ்வேறு தான். ஆனால் பெரியாரை பற்றிய சீமானோட அந்த கருத்து சீமானுக்கு மிகப்பெரிய பப்ளிசிட்டியை பெரிய அளவுக்கு கொடுத்துட்டு. அவரோட அரசியல் கணக்கு என்னன்னா, லூசர்ஸ் கெய்னர்ஸ் தேரியில் லூசர்ஸ் கெய்னர்ஸ் தேரியில் பெரியாரோட குட்வில், பெரியாரோடைய நன்மைகள், பெரியாரோட பணிகள், அவருடைய எல்லாமே வந்து இன்னைக்கு மு க ஸ்டாலினுக்கு தான் லாபமாக போகும், திமுக அணிக்கு தான் அது லாபமாக போகும். அப்போது பெரியாரை வச்சு எந்த இதுவுமே வந்து அரசியல் ரீதியாக சீமானுக்கு கெயின் கிடையாது. அந்த வகையில் சீமான் வந்து அம்பேத்கரையும் பெரியாரையும் கம்பேர் பண்ணி அம்பேத்கரை ஹைலைட் பண்ணுறாரு. வேலுப்பிள்ளை பிரபாகரனையும் பெரியாரையும் கம்பேர் பண்ணி வேலுப்பிள்ளை பிரபாகரனை ஹைலைட் பண்ணுறாரு. வள்ளலார், வைகுண்டர், தென் ரெட்டைமலை சீனிவாசன், விஸ்வநாத தாஸ், அயோத்திதாச பண்டிதர், இப்படி வந்து தமிழ் தலைவர்கள் தமிழ் அடையாளங்களை அவர் முன்னிறுத்தி வந்து பெரியாருக்கு எதிராட்டு தன்னை கட்டமைக்கிறாரு. ஈரோடு கிழக்குலையும் அதைத்தான் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வேளை காங்கிரஸில் ஒரு ஒரு மொழிவழி சிறுபான்மை கேண்டிடேட்டை விட்டு களத்தை காண்றதை விட ஒரு செங்குந்த முதலியார், அங்குள்ள சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி, அதை சேர்ந்த சந்திரகுமார், அவர் எம்எல்ஏ இருந்தவர், அந்த கம்யூனிட்டியில் ஒரு முக்கியமான ஆள் தான், ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் தான் அவர், ஒரு ஸ்ட்ராங் பர்சன். அவரை ஸ்டாலின் நிறுத்தினது திமுகவும் ஸ்ரூடாக அந்த சில உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டு டெல்லி காங்கிரஸுக்கிட்டே பேசி அவங்களுக்கு ஃபிட் அண்ட் ப்ராப்பர் சரியான கேண்டிடேட்டை ஸ்டாலின் நுணுக்கமாக திமுகவை எடுத்து அந்த இடத்துக்குள்ளே பண்ணுறாரு. சீமான் வந்து ஈரோடு களம் வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் பறையர் தேவ தேவேந்திர குல வேளாளருக்குள்ள பாதிப்புகள், பெரியார் இஷ்யூ, இப்படிப்பட்ட இஷ்யூ எடுத்து தான் களமாடுவார். என்னை பொறுத்தளவில் அவர் இந்த களம் ஆடுறது வந்து ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு வரும்போது இதில் பாதிக்கப்படுறது என்டிஏயும் அதிமுகவும் தான். எடப்பாடி லீடர்ஷிப் சீமான்கிட்ட அடி வாங்கி தான் சீமான் ஏழு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒன்று புள்ளி வாங்கணும் ஒன்று எடுத்தவர் எட்டு புள்ளி ரெண்டு எடுத்திருக்காரு. இதுலேயும் விக்கிரவாண்டியில் நிற்காம போனது எடப்பாடிக்கு லீடர்ஷிப்பு. வட தமிழகத்தில் பறையர் சமூகத்திலையும் செங்குந்தர், உடையார், யாதவர் போன்ற சமூகங்கள்ட்டையும் இவர் களத்தில் வந்து சீமான் மாதிரி போல்டா நிற்காம டாக்டர் ஐயாவுக்கு பத்து புள்ளி அஞ்சு இதுக்கு எப்படி எதிர்கொள்ளன்னு தெரியாமல் விலகிட்டாருங்கிறதுல அடி வாங்கியிருக்குது. அதே மாதிரி இங்கே கொங்கு வேளாளர்கிட்டே அடி வாங்கிட்டு எடப்பாடி பழனிசாமியோட தலைமைன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். இந்த களம் ஸ்டாலின் வர்சஸ் சீமானு வர்றது. சீமான் எட்டு சதவீதத்தில் இருக்கக்கூடிய சீமான் நாற்பத்தி ஏழு சதவீதத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை எதிர்கொள்றாரு. ஸ்டாலினுக்கும் லாபம், சீமானுக்கும் லாபம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை நான் வெளிப்படையாக உடைச்சி பேசுகிறேன். இதில் ஸ்டாலினுக்கு லாபம் வருதுங்கிறத நான் சொல்கிறத கண்டு கோவப்படுறவங்களை பற்றி நான் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க கோவப்பட்டு தான் தீரணும். நான் சொல்கிறது உண்மை. இதில் எந்த எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் நியாயமானவங்களுக்கு இருக்க முடியாது. அதே வேளையில் சீமானும் என்டிஏயை எடப்பாடி பழனிசாமியை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வளர்வார். எடப்பாடி பழனிசாமி இங்கே நிற்காதது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கும். இது அதிமுக தொண்டர்களை மன வலிமை இழந்துட்டாங்க, இப்படி நிற்காம போயிட்டாருன்னு அதிமுக தொண்டர்களே பேசுகிறாங்க. அதுவும் இடைத்தேர்தல் திமுக அராஜகம்னு சொன்னால் பொது தேர்தலையும் இதை விட இடைத்தேர்தலோட ஓட்டு குறைஞ்சிட்ட, அப்போ பொது தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுத்துட்டு சீமானா தான் சீமானால தான் ஸ்டாலின் எதிர்கொள்ள முடியும்னு சீமான் பின்னாடி போக போறாரா? ஐயா பழகற்பையா பதில் சொல்லுங்க ஐயா, எடப்பாடிக்கு ஆதரவா பேசுறீங்களா ஐயா, பதில சொல்லுங்க ஐயா, ஏன் ஐயா நிக்கல? ஷியாமண்ணே சொல்லுங்க அண்ணே, இந்தியா டுடே மணி சொல்லுங்க மணி, பிரியன் சொல்லுங்க பிரியன், ஏதாவது சொல்லுங்க. நீங்க சும்மா டக்கால்ட்டி பண்ணி யாரையும் காப்பாற்றிட முடியாது. உண்மையும் நியாயமும் தான் ஜெயிக்கும். ஸோ சீமான் துணிச்சலாக நிற்கிறாரு, அது அவருக்கு லாபத்தை கொடுக்கும்.
சார், இந்த தேர்தல் ஆணையம் வந்து மாநில கட்சி அங்கீகாரம் அளித்த பிறகு வழங்க வழங்கக்கூடிய ஒரு சலுகை வந்து நிரந்தர சின்னம். naam tamizhar சார்பாக வந்து ஏர் உழவன், புலி சின்னம் எல்லாம் வந்து கேட்கப்பட்டது. ஆனால் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதை நிராகரிச்சிருக்கு. தேர்தல் ஆணையம் naam tamizhar மீது மட்டும் ஒரு காழ்ப்புணர்ச்சி காட்டுவதாக வந்து குற்றம் சாட்டுகின்ற naam tamizhar, இது எதனால சார்?
இல்லை, இப்போ கொஞ்சம் சாஃப்டாக தான் பேசுகிறாரு. புலி சின்னம் இல்லை, அவர் புலி புலி கேட்குறம்போது தேர்தல் ஆணையமே என்னையா உங்க ஆளு புலி புலிங்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லுங்க, நாங்கள் மிருகங்களை கொடுக்க முடியாது இனிமேல், அவர் புலி புலின்னு கேட்குறாரே, எங்களுக்கு ஒன்றும் அவர் மேலே கோபம் இல்லை, இனிமேல் வந்து மிருகங்களை கொடுக்க முடியாத நிலைமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏர் உழவும் கேட்குறாரு. ஏர் உழவுனா பழைய காங்கிரஸ் ஓ ஜனதா சீமானுக்கு அந்த சென்டிமெண்ட் இருக்கோ என்னவோ தெரியல, அதை கேட்டிருக்காரு. அன்னைக்கு அந்த ஏர் உழவு வந்து வட இந்திய ஏர் உழவு மாதிரி இருக்குன்னுலாம் பண்ணப்பட்டாங்க. நாங்கள் என்னோட பதினேழு வயசில் அந்த ஏர் உழவு சின்னத்துக்கு தான் ஒரு பைசா செலவழிக்காமல் எங்கள் தொகுதி வேட்பாளருக்காக நான் நின்னேன். எமர்ஜென்சி எதிர்த்து நாங்கள் நின்னோம். அந்த வேட்பாளர் வந்து ஒரு உண்டியலை ஜீப்பு முன்னாடி கட்டியிருப்பார், மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க. அவர் ஜெயித்து வந்தார். சீமானும் சிறிய வயசில் அந்த மாதிரி, என்னோட சிறிய வயசாக தான் இருந்திருக்கும் அவருக்கு. சின்ன வயசில் அந்த ஏர்உழவு சின்னத்தில் அவருக்கு ஒரு விருப்பம் இருந்திருக்கலாம். ஸோ ஏர்உழவு சின்னம் கேட்கும்போது அது ஏற்கனவே ஜனதா கட்சிக்கு இருந்த சின்னம், இனிமே நீங்கள் இதை பெற்று உங்களுக்கு வரணும்னா இது ப்ராசஸ் டைம் ஆகும், அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குன்னு அது டிலே ஆகும்னு சொல்லும்போது நீங்கள் உழவன் சின்னத்தையே பழைய அவர் கரும்பு விவசாய சின்னத்தையே எடுத்திருக்கிறாரு. வந்துட்டேன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு சொல்லுங்கிற அண்ணன் ரஜினிகாந்தோட டயலாக்கோட கரும்பு விவசாய சின்னத்தோட ஈரோடு கிழக்கில் சீமான் களம் வர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
அதுதான் வந்து நிரந்தர சின்னமாக திருப்பி அமைய வாய்ப்பு இருக்குது அப்போது
கண்டிப்பாக அது நிரந்தர சின்னமாக திருப்பி அமைய வாய்ப்பு இருக்கு.
சார். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி வந்து அதிமுக வந்து தேய்ந்துட்டு இருக்குதுன்றது தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் வந்து இப்போ இந்த ஈரோடு கிழக்குல அவங்க போட்டியிடல, களத்திலையும் வந்து அந்த அளவுக்கு முன்னெடுப்பு போதும் செயல்பட மாட்டாங்க. மறுபுறம் வந்து விஜய் வந்து இந்த மாதிரி இடைத்தேர்தலெல்லாம் புறக்கணிச்சுட்டு வராரு. இது எல்லாமே நாம் தமிழருக்கு ஒரு லாபமான விஷயமா பார்க்கப்படுது சார்.
ஏங்க விஜய்க்கு ஈரோடு கிழக்கில் எவ்வளோ ஓட்டுங்க இருக்கு?
அவர் சொல்ற ரசிகர் பலம் நிறைய பேர் இருக்காங்க
ஏங்க ரஜினிகாந்துக்கு ரசிகர்கள் இல்லையா?
இருக்காங்க இருக்காங்க
அஜித்குமாருக்கு ரசிகர்கள் இல்லையா? சிவகார்த்திகேயனுக்கு ரசிகர் இல்லையா? புக் my ஷோவில் இந்த வருஷம் அதிகமாக லாஸ்ட் இயர் புக் பண்ணி படம் பார்த்த படம் சிவகார்த்திகேயனுக்கு அமரன் தான். அப்போ ரஜினிக்கு ரசிகர்கள் இருக்காங்க, கமலுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அஜித்துக்கு ரசிகர்கள் இருக்காங்க, விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க, சிவகார்த்திகேயனுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. இப்போ இந்த ரசிகர்கள் பல கட்சியிலும் இருப்பாங்க. இந்த ரசிகர்களில் சீமானுக்கு கொள்கையை ஏற்றுக்கொண்டவங்க, தமிழ் தேசிய கருத்தியலை ஏற்றுக்கொண்டவங்க சீமானுக்கு ஆதரவாக போடுவாங்க. இதில் விஜய் எங்கெங்க வந்தார்? விஜய் ஏதோ ப்ரூடு ஓட்டு வச்சிருக்க மாதிரி அரசியல் தெரியாத கூமுட்டைகள் பேசுகிற மாதிரி நீங்கள் கேள்வி கேட்குறீங்க.
இல்லை, அவர் சொல்றாரு சார் போட்டியும் இல்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை
எங்க அவருக்கு ஈரோடு கிழக்குல ஏதாவது ஓட்டு ப்ரூடு ஓட்டு இருக்கா? ரசிகர்கள் இருப்பாங்க, அவங்க ஓட்டரா மாறிட்டாங்களா? நான் கேட்குற கேள்வி சரிதானா தம்பி? நான் உங்களை குறை சொல்ல நினைக்காதீங்க, நான் உங்களை குறை சொல்லல தம்பி.
சார். இல்லை ஓகே,
சில கூமுட்டைங்க தெரியாம பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த கூமுட்டைகளுக்கு தான் சொல்றேன். விஜய்க்கு ஈரோடு கிழக்குல ப்ரூடு ஓட்டு இருக்கா? டாக்டர் ஐயாவுக்கு இருக்கு. டாக்டர் ராமதாஸ் கண்டஸ்ட் பண்ணல, அவருக்கு ப்ரூடு ஓட்டு இருக்கு. ரெண்டாயிரமோ மூவாயிரமோ அன்புமணி முதல்வர்னு எடுத்து வச்சிருப்பாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? இவருக்கு ப்ரூடு ஓட்டு என்ன இருக்கு ஈரோடு கிழக்குல? இல்ல விக்கிரவாண்டியில இவருக்கு என்ன ப்ரூடு ஓட்டு இருக்குது?
விளம்பரப்படுத்திக்க யூஸ் பண்றாரு சார் இந்த வேர்ட்ஸ்லாம்.
அதான் சினிமா நடிகர் விளம்பரத்துக்கு ஜான் ஆரோக்கியசாமியை போட்டு தன்னை விளம்பரப்படுத்திக்கிறார். இதெல்லாம் நீங்க ப்ரூவ்டு ஓட்டு இருந்ததுன்னா யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொல்லலாம். உங்களுக்கு அங்க என்ன ஓட்டு இருக்குங்கன்னு அடையாளம் காட்டுங்க. நாலு காதுல பூச்சி பூச்சி பூச்சுத்தனவங்கிட்ட அதை சொல்லுங்க. நீ உங்களுக்கு ரசிகர்கள் இருக்கான், ரஜினிக்கு இருக்கிறான், கமலுக்கு இருக்கிறான், விஜய்க்கு இருக்கிறான், அஜித்துக்கு இருக்கிறான், சிவகார்த்திகேயனுக்கு இருக்கிறான். இப்போ எங்க ரசிகர்கள் சிவகார்த்திகேயனுக்கு அதிகம் போயிட்டு இருக்கிறான். அப்ப இவங்கெல்லாம் எப்படி ஓட்டர்னு எடுக்க முடியும்? ஓட்டர்னா உங்களுக்கு ஓட்டு போட்டவன் தான் உங்களுக்கு ஓட்டர். விக்கிரவாண்டியில் உங்களுக்கு ஓட்டர் இருக்காங்களா? இது ஈரோடு கிழக்குல உங்களுக்கு ஓட்டர் இருக்குங்க இருக்காங்களா? நாங்கள் கண்டஸ்ட் பண்ணலைன்னு சொல்றதோட நீ போயிட்டு போக வேண்டியதுதான். யாருக்கும் ஆதரவு இல்லைன்னா உங்கள்கிட்ட யார் ஆதரவை கேட்டா? அதாவது நாளைக்கு கூட இந்த நடிகர்கள் ரசிகர்கள் சீமானை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க சீமானுக்கும், திராவிடத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க உதயசூரியனுக்கும் போடலாம். தந்தை பெரியாரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க உதயசூரியனுக்கும், சீமானையும் சீமான் கருத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நடிகர்கள் ரசிகர்கள் அவர்களாக முடிவெடுத்து அவங்க வாக்களிக்கக்கூடியவங்க உதயசூரியனுக்கோ கரும்பு விவசாய சின்னத்துக்கோ போடலாம். இதுல விஜய்க்கு எந்த ஓட்டர் மேல என்ன கண்ட்ரோல் இருக்கு? சும்மா ஊடகத்தில் வந்து கம்பக் செய்திகளை ஜான் ஆரோக்கியசாமி பிளான் பண்ணுனா அவர் சொல்றதை அப்படியே போட்டுறதா கேட்டுறதா? சரி, விக்கிரவாண்டியில தான் அவர் என்ன சொன்னார்? கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்துக்கிட்டு போலிங் குறைவாக இருக்கும், திமுகவுக்கு ஓட்டு குறையும், நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சு கூடி நோட்டாவே ஜெயித்துருந்தாங்க. மூணுமே நடக்கல. போலிங் கூடிச்சு, திமுகவுக்கு ஓட்டு கூடிச்சு, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிச்சு. அப்போ விக்கிரவாண்டியிலேயே உதயநிதி ஸ்டாலின் விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபிச்சுட்டு போயிட்டாரே. நீங்க ஓட்டை நிரூபிச்சுட்டு அதுக்கு பிறகு பேசுங்க. நிரூபிக்காத ஓட்டுக்கு கற்பனை ஓட்டுக்கெல்லாம் பேசுறது அபத்தம். அது நாலு பேர் சீமான் மேல உள்ள வன்மத்திலையும் பொறாமையிலையும் எட்டு புள்ளி மூணு எடுத்தவனுக்கும் வாக்கே நிரூபா நிரூபிப்பான வித்தியாசம் தெரியாம என்ன பலர் அவங்க மனசாட்சியே விட்டுற அந்த பேர் வழிகளை பேசுவாங்க.
பலம் நிரூபி
இதெல்லாம் வந்து சும்மா பப்ளிசிட்டிக்காக அடிக்கக்கூடிய ஸ்டண்டுங்க விஜய்க்கு வேலை.
ஆர்டி அவர்கள் சொல்லக்கூடியது என்னன்னா, போட்டி இல்லைன்னு நிறுத்திக்குங்க, ஆதரவு இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்றது தான்.
ஆமா, உங்களுக்கு ஓட்டு இருந்தா தானே ஆதரவு பற்றி மேட்ரு. ஓட்டே உங்களுக்கு இல்லையே. அங்க ரசிகர்கள் இருக்காங்க, அது வாக்காளர்கள் ஆகலையே, ப்ரூஃப் ப்ரூஃப் இல்லையே.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து தனக்கு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்தது மைக் சின்னம். இதை வந்து மாற்றுவது வந்து ஒரு சிக்கலான நிலைக்கு தள்ளிவிடும் சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்றாங்க. இது உண்மையா சார்?
சீமானுக்கு தலைமைக்கு தாங்க ஓட்டு. என்ன சின்னன்னாலும் அது மேட்டர் இல்லை, சீமானுக்கு தலைமைக்கு தான் ஓட்டு.
இதை தொடர்ந்து வந்து கொள்கை எதிர்ப்பு, அதாவது பெரியார் கொள்கை எதிர்ப்புன்றது வந்து தமிழகத்தில் வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கு. பல்வேறு வகையில் வந்து சீமானுக்கு ஆதரவும் பெருகி வரத்தை வந்து பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ன்ற வர பட்சத்தில் இந்த விஷயங்கள்லாம் அவருக்கு இன்னும் சாதகமாக அமையுமா சார்?
மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் தேர்தல் முடிவு அமையுது. தொடர்ந்து களத்தில் நிற்கிற ஃபேக்டரில் தான் அவர் கமல்ஹாசனையும் தினகரனையும் தாண்டி மேலே போயிட்டார். அந்த புள்ளியில் இன்னைக்கு எடப்பாடியும் கடுமையாக வீக்கன் பண்ணிடுவார் விக்கிரவாண்டி தென் ஈரோடு கிழக்கு மேட்டரில். அது மாதிரி பல இஷ்யூஸ் எடுக்கிறாரு, எக்கச்சக்க இஷ்யூஸ் எடுக்கிறாரு, மைக்ரோ இஷ்யூஸ் எடுக்கிறாரு. ஒவ்வொரு விஷயம் அவர் இஷ்யூவும் அவருக்கு லாபம் தான். இப்போ என் போன்றவர்கள்லாம் அவர் மேலே ஈர்க்கப்பட்டது பல இஷ்யூஸில் ஒன்று. ஒரு என் இனத்தின் கலைப்பெருமை அண்ணன் சிவாஜின்னு சிவாஜிக்கு ஒரு பிறந்த நாள் மேலே மயில் மாங்குலையில் கொண்டாடினார். அதுவே நமக்கு ஒரு ஈர்ப்பாக இருந்தால் அந்த கூட்டத்தை போய் கேட்டோம். அதனால உடனே ஓட்டை போட்டுற போகிறதில்ல, சீமானோட கொள்கையெல்லாம் சரின்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு இஷ்யூவாக அவர் கையில் கையில் எடுப்பார். வீரப்பன் இஷ்யூம்பார், இப்படி எக்கச்சக்க இஷ்யூஸ் அவர் கையில் எடுத்து ரொம்ப மைக்ரோவா ஆடு கோழி வளர்ப்பு அரசு வேலைம்பார். நிறைய மைக்ரோ புள்ளியில் மைக்ரோ டாட்ஸில் போட்டு தான் கோலத்தை போடுறாரு. ஸோ அவர் தன்னுடைய நுணுக்கமான ஒவ்வொரு இஷ்யூவும் வந்து இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஈரோடுல கிழக்கில் களமாடுவார். அது அவருக்கு இருபத்தாறில் ஒரு பெரிய பூஸ்டை கொடுக்கும்.
சார், இதை தொடர்ந்து வந்து இந்த மைக் சின்னம் அளிக்கப்பட்ட போது அவர் சொன்னார், என்னோட கரும்பு விவசாய சின்னம் தான் நான் பத்துக்கும் மேலே எதிர்த்திருப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னார். தற்போது திரும்ப நீங்கள் சொன்ன மாதிரி கரும்பு விவசாய சின்னம் வந்து கிடைக்கும் பட்சத்தில் சட்டமன்ற தேர்தலில் அது எந்த அளவுக்கு சார் எதிரொலிக்கும்?
சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடிக்கு தவறும் என்டிஏக்கு தவறும் அவரை தூக்கி விடும்.
சார், இதை தொடர்ந்து வந்து இந்த அதிமுக தேய்வு, நான் சொன்ன மாதிரி அதிமுக தேய்வு, மாநில கட்சியாக வந்து நாம் தமிழருக்கு வந்து அங்கீகாரம் அளிச்சிருக்கு. இதெல்லாம் சேர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் என்ன சொல்ற, மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உயர்த்தும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இது உண்மையா சார்?
எட்டு பதினாறு ஆகும், தாராளமாக ஆயிரும்.
அது எந்த அளவுக்கு வருங்கிறத என்னால் சொல்ல தெரியல. எட்டு பா பார்லிமெண்ட்லேயே எட்டு எடுத்த சூழ்நிலையில் எடப்பாடி என்டிஏயும் தப்பு பண்ணதில் அவர் பதினாறெல்லாம் தாராளமாக வந்துடுவார்.
இந்த மாதிரியான ஊடக வெளிச்சம் வந்து ஒரு புறம் இந்த பெரியார் எதிர்ப்பு கொள்கை, இன்னொரு புறம் இந்த மாநில கட்சி அங்கீகாரம்லாம், மறுபுறம் வந்து விஜய்க்கு தான் ஒரு தேய்வா அமையும் அப்படின்ற ஒரு பேச்சை வந்து எதிர்பார்க்கு.
எங்க விஜய் ப பலமே நிரூபிக்கலைங்க. அவர் ஏங்க தேய போறாரு? அவர் ஜீரோ பர்சன்டேஜ் ஆட்டு சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார் மாதிரி இருக்காருங்க. இருபத்தாறுல தாங்க அவர் பலத்தை நிரூபிக்கணும். அது வரை அவர் இன்னைக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தாங்க. அதிமுக அவருக்கு எட்டு சீட்டு கொடுக்கலாங்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறாரு. இன்னொருத்தர் விஜய் தவிர அங்கே யார் கேண்டிடேட்டாக இருக்கான்னு கே கேட்டிருக்காங்க. அவர் இருபத்தாறுல வரட்டுங்க, பலத்தை நிரூபிக்கட்டுங்க.
சார், சமீபத்தில் வந்து ஜான் ஆரோக்கியசாமி கட்சி தொந்தரவோட, தவெக கட்சி தொந்தரவோட பேசி ஒரு ஆடியோவில் வந்து இரண்டு சதவீதம் தான் வந்து பெற முடியும், இப்படியே போச்சுன்னா கட்சின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பேசியிருந்தார். தற்போது இரண்டாவதாக ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு. இதை குறித்து உங்கள் பார்வை என்ன சார்?
இல்லை, பிரசாந்த் அந்த ஆடியோ வேண்ட காட்டுனா எப்போ எவ்வளோப்பா வியூஸ் போயிருக்கு, மக்கள் இதை எவ்வளோ ஆர்வமாக பார்க்குறாங்கன்னு கேட்டான். அண்ணே ஒரு நாள் ஆகியும் ரெண்டாயிரம் கூட போகலன்னு சொன்னாப்புல. சரி, அதை விட்டுட்டேன், அதை விடுங்க.
சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் எத்தனை முனை போட்டி அமைய வாய்ப்பு இருக்குது சார்?
ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தாறு தேர்தல் களம் நான்கு முனையாக போ அமைய வாய்ப்பு இருக்குது. விஜய் களத்தில் நிற்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவர் இரநூறு முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் போட்டுருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. நேற்று வரை எனக்கு இருந்தது. ஈரோடு கிழக்குலையும் வாங்க வாங்க நல்ல களம் நல்ல களம்னு சொன்னால் ஈரோடு கிழக்குலையும் அவங்க காணலை. ஒரு பப்ளிசிட்டிக்காக ஒரு அறிக்கை விட்டுறதோட ஒதுங்கிடுறாங்க. பெரியார் மேட்டர்லையும் அவங்க பேசலை. ஸோ இவங்களோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது அண்ணன் ரஜினிகாந்த் உடல்நிலை காரணமாட்டு வேறு வழியின்றி விலகி போனார். இவங்க கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற லெவலில் விலகி போயிடுவார். அதிமுக கொடுக்கக்கூடிய ஒரு எட்டு சீட்டு பத்து சீட்டெல்லாம் வாங்கி நிற்பாருன்னு நான் நினைக்கல. அதிமுக வந்து இவரை எட்டு பத்து சீட்டுக்கு மேலே மதிக்கலை. பலம் நிரூபிக்காதவர், அவர்கிட்ட கேண்டிடேட்டே கிடையாது. அவரை தவிர யார் கேண்டிடேட் இருக்கான்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து ஐந்தாவது முனையாக நிற்பார் என்றோ அதிமுக கொடுக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கை சீட்டை வாங்கிட்டு போவார்னு கருதலை. பெரும்பாலும் அவர் ரிவர்ட் பேக், நோ கோயிங் பேக்னாரு. He may go back.
Sir, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அதாவது இந்த காணொலியை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து திமுக விசஸ் naam tamizhar இந்த இருமுனை போட்டி வந்து மக்களிடம் வந்து பெருசாக பேசப்படுது. திராவிடத்தை வந்து கொள்கை ரீதியாகவும் இல்லாமல் களத்திலையும் எதிர்க்கக்கூடிய ஒரே ஆள் சீமான் தான் அப்படின்ற ஒரு மக்களின் நன்ம நன்மதிப்பை வந்து சி naam tamizhar பெற்றுள்ளது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
நூற்றுக்கு நூறு இது கிடைச்சிருக்குது. கமலஹாசன் தினகரன் பலகீனப்பட்ட மாதிரி எடப்பாடி என்டியும் பலகீனப்படுவாங்க. சீமான் தனிச்சு நிற்கிறது மக்கள் வந்து பெருசாக பார்க்காங்க. நம்மள ஒருத்தன் நமக்கானவன், நம்மளை நம்பி நமக்காக நம்ம கொள்கைகளை சொல்லி நம்மளை மட்டுமே நம்பி நிற்கிறான். கூட்டணியை கூட நம்பி போகலை, பணத்தை நம்பி போகலை. அதனால் அவன் நம்மளுடைய மதிப்புக்குரியவன்னு கணிசமான மக்கள் வந்து சீமானை ஆதரிப்பாங்க. முப்பத்தாறு லட்சங்கிறது எழுபத்தி ரெண்டு லட்சம் மாட்டு எண்பது லட்சம் மாட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உயர்றதுக்கு வந்து சீமான் தான் லீடருங்கிறத வழி விட்டுட்டு போயிட்டாங்க எடப்பாடி பழனிசாமியும் என்டிஏ.
naam tamizhar மாநில கட்சி அங்கீகாரம் குறித்தும் அவர்கள் எதிர்கால நடவடிக்கை குறித்தும் பல்வேறு தகவல்கள் கொண்டு நேரத்தை மிக்க நன்றி. arasial garudan இணைந்திருங்கள். arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.